Hi friends, இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதைகளும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அதை பார்த்துட்டு அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே உங்களுக்கு வந்த உடனே நீங்கள் அதை கேட்கலாம். நல்ல அருமையான கதைகளாக கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்ச ரைட்டர்ஸ் எழுதின கதைகள் நிறைய நம்ம சேனல் மூலமாக கொடுக்குறோம். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை திரு சுஜாதா அவர்கள் எழுதிய காதல் பூச்சி அப்படிங்கிற ஒரு சிறுகதை. அதுதான் இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? நாம சின்ன வயசுல நம்ம வீதியில் இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டுல, எதிர் வீட்டுல அல்லது நம்ம தெரு பசங்களோட சேர்ந்து கிரிக்கெட் விளையாட்டு இருப்போம். நிறைய பேத்துக்கு அந்த அனுபவம் இருக்கும். அது மறக்கவே முடியாது. அதுக்கும் மேட்ச் வச்சுக்கோ, நம்ம வீதிக்கும் பக்கத்து வீதியில அல்லது அடுத்த பக்கத்து ஏரியால, அது மாதிரி பசங்களோடலாம் சேர்ந்து கிரிக்கெட் விளையாண்டுருப்போம். அது அப்பவே சொல்லுவாங்க அந்த காலத்துல, ஒரு குழந்தை பிறக்குதுன்னா கையில கிரிக்கெட் பேட்டும் ஒரு கையில வந்து பந்தும் வச்சுக்கிட்டு தான் பிறக்குது அப்படிம்பாங்க. இன்னைக்கும் பல வீதிகள் அது மாதிரி இருக்கு. ஆனா அப்படி அந்த காலகட்டத்துல இருந்த மாதிரி எல்லாம் இப்ப இல்லை. ஏன்னா மொபைல் வந்ததுல இருந்து அது எல்லாமே, எல்லா கேமும் எல்லாமே வந்து மொபைல்லயே பாத்துக்கிற மாதிரி இருக்கு. பிசிக்கலா விளையாடுற மாதிரி இல்லை. ஆனா அந்த காலத்துல நம்ம தெருவுல விளையாண்ட, பல வீதிகள்ல சேர்ந்து மேட்ச் போட்டு விளையாண்ட அந்த கிரிக்கெட் விளையாட்டை வந்து நம்ம மறக்கவே முடியாது நம்ம வாழ்க்கையில. கேட்கலாமா இந்த கதை? சுஜாதா அவர்கள் எழுதிய காதல் பூச்சி. முதல்ல அவருடைய முன்னுரை கேட்டுருவோம். என்னுடைய முதல் ஸ்ரீரங்கத்து கதைகள் பேப்பரில் பேர் பெண் வேஷம் இரண்டும் குங்குமம் இதழில் திரு சாவி ஆசிரியராக இருந்தபோது வெளிவந்தன. அப்போது குறிப்பெடுத்து வைத்திருந்து விட்டுப்போன கதை இது. ஏறத்தாழ 28 ஆண்டுகள் கழித்து எழுதப்படுகிறது. சில ஞாபகங்கள் மூளையில் பச்சை குத்தப்பட்டு விடுகின்றன என்று சொல்லுவார்கள். அவைகளில் இது ஒன்று. சுஜாதா. கொள்ளிடத்தில் வெள்ளம் வந்த வருஷம் எங்கள் கீழச்சித்திரை வீதி டீம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. சீமாச்சு, வீரராகவன், கிச்சாமி, வேம்பான் போன்ற ஸ்டார் பிளேயர்கள் இருந்தார்கள் அந்த குழுவில். என் போன்ற பந்து பொறுக்கி பிளேயர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைப்பதே அரிதாக இருந்தது. ஒரே ஒரு காலி இடத்துக்கு நான், சீனு, கண்ணன், பப்புக்குட்டி போன்றோர் போட்டி போடுவோம். தெற்கு வீதி தாத்தாச்சாரியார் வீட்டு வாசலில் விளையாடும் டீம் தான் சித்திரை வீதிகளிலேயே வலுவான பணக்கார டீம் என்று பெயர் பெற்று இருந்தது. இந்த டீமில் கேப்டன், கோச் எல்லோருடனும் விவாதிக்கப்பட்டது. உத்தர வீதியில் ஒரு நியூட்ரல் கிரவுண்ட் உள்ளது, ஹைதராபாத் ஹவுஸுக்கு எதிரில். அதில் மேட்சுக்கு கூப்பிடலாம் என்றால் அங்கு கோவிலோரம் அவரை கொடி போட்டு சுவரெல்லாம் சாணி தட்டி இருந்தது. பரவாயில்லடா, தெற்கு வீதிக்கு போய் ஆடலாண்டா என்று தீர்மானித்தோம். அந்த அளவுக்கு எங்கள் தன்னம்பிக்கை இருந்தாலும் அந்த மேட்சை சுலபமாக ஜெயித்த போதுதான் எங்கள் பவர் எங்களுக்கு புரிந்தது.
அவர்கள் முதலில் பேட் செய்து 45 ரன்னில் அவுட் ஆகிவிட்டார்கள். சீமாச்சு 7 விக்கெட் எடுத்தான். இத்தனைக்கும் 2 பிளஃப், எல்பி கொடுக்கவே இல்லை. எல்லாம் போல்ட் இல்லை, லாங் லெக்கில் கேட்ச். 45 ரன்கள் கேவியும் கிச்சாமியும் நோ லாஸிலேயே எடுத்து விட்டோம். அவர்கள் முகம் சிவந்தது. எங்கள் ஸ்டார் பிளேயர்கள் வரவில்லை, இது பி டீம் என்று சப்பை கட்டு சொன்னார்கள். ரிட்டர்ன் மேட்ச் கேட்டார்கள். நீங்கள் அங்கு வந்து ஆடுவதாக இருந்தால் சம்மதம் என்று கூறினோம். எங்கள் ஸ்கோர் ஷீட்டில் தோத்ததற்கு அத்தாட்சி கையெழுத்து போட மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். எங்களுக்கு வெற்றிதான் முக்கியம் என்று பெருந்தன்மையுடன் தோத்தாங்கொலி தோல் புடுங்கி ஆரவாரத்துடன் வந்துவிட்டோம். அடுத்து எந்த டீமடா உதைக்கலாம் என்று கேட்டான் வீரு. வடக்கு அடையவளைஞ்சான் டீம் ஒண்ணுதான்டா பாக்கி இருக்கு, அவங்கள கூப்பிடலாமா? அவ்வளவுதான். உடனே ஓசை அடங்கி காற்று நின்று போய் மரண அமைதி நிலவியது. ஐயோ, அவங்க மட்டும் வேண்டாம்ப்பா. ஏண்டா, நம்ம டீம் நல்ல டீமுடா, முன்னை போல இல்ல, தோக்க மாட்டோம். இல்லடா, அவங்களுக்கு தோக்கறதே பிடிக்காது. நினைவு திரைகள் பின்னோக்கி சென்றன. இப்படித்தான் மேல வீதியோடு சேர்ந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அவர்கள் போன தீபாவளிக்கு முன்னாடி ஆடினோம். தோத்து போற சமயத்தில் கல்லெடுத்து அடிக்க ஆரம்பிப்பார்கள், ஜாதியை இழுக்க ஆரம்பிப்பார்கள். அப்புறம் திடீரென்று கார்பாலில் ஆடுவார்கள். முழங்காலில் அடிபட்டால் அதே சைஸுக்கு வீங்கிக்கும். விரைக்கொட்டையை குறிவைத்தே பால் போடுவார்கள். ரொம்ப முரடர்கள். கிரிக்கெட்டுங்கிறது ஜென்டில்மேன் கேமுடா. வேண்டாம்பா, அவங்க மட்டும் வேண்டாம் என்று அந்த யோசனை கைவிடப்பட்டது. அதன் பின் ஒரு முறை புத்தூர் விஜயம் செய்து அவர்களுக்கு இன்னிங்ஸ் ரிப்பீட் கொடுத்தோம். அவர்கள் உடனே ஃபுட் மேட்ச் ஆடு என்று வற்புறுத்தினார்கள். எப்படியாவது தோற்று போய் திரும்பு என்று கூறினார். எங்கள் ஃபுட்பால் டீம் வேறு என்று சொல்லிவிட்டு வந்தோம். இருந்தால்தானே. பின்னர் லால்குடி ஹைஸ்கூல் டீம் ஒன்றுடன் பேசஞ்சர் ஏறி சென்று வென்று திரும்பினோம். ச்சே, நம்ம டீமுக்கு ஈக்குவலா ஜில்லாவிலேயே டீம் இல்லடா என்றான் சீமாச்சு. எங்க ஈசி கிரிக்கெட் சியர்ஸ் டீமின் புகழ் வடக்கே புள்ளம்பாடி, மேற்கே பேட்டைவாய்த்தலை வரை பரவியது. ரப்பர் ஸ்டாம்ப் கூட பண்ணி வைத்துக் கொண்டோம். கோட்டைக்கு போய் மெயின் கார்டு கேட் அருகே கடையில் போய் ஸ்கோர் ஷீட், கிளவுஸ் எல்லாம் வாங்கி கொண்டோம். ஏறக்குறைய தினமும் சாயங்காலம் ரங்கசாமி மாடு கறந்து விட்டு சென்றதும் வீதிக்கு குறுக்கே ஸ்டம்ப் நட்டு இருட்டும் வரை விளையாடினோம். ராத்திரி சித்திரை மாச நில ஒளியில் நிறை கர்ப்பமான வயிற்றுக்கட்டிலில் டீமே உட்கார்ந்து கொண்டு எங்கள் வெற்றிகளை பரணி பாடுவோம். ஒரு தொத்த போலர் பாபு அங்கே இருந்து ஓடி வந்து என்கிட்ட பம்பர் போடுறான்டா. அடிச்சாம்பாரு கீச்சு, தேர்முட்டி தாண்டி விழுந்துருச்சுரா. இது வரைக்கும் அத்தனை தூரம் யாருமே அடிச்சதில்லடா.
சீமாச்சுவுக்கு மாலதி பார்த்துட்டு இருந்தா ஆட்டம் சூடு பிடிச்சிரும், ஃபார்ம் வந்துரும். அதுவும் அன்னைக்கு ரெட்ட பின்னல் வேற. டேய் போங்கடா என்று சீமாச்சு கன்னம் சிவந்தான். ஆனா அவ உள்ள போனதும் அவுட் ஆயிடுவான்டா, அதான் பிரச்சனையே. டேய் அடைய வளைஞ்சான் கூட மேட்ச்ல எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கடா என்று கேட்டேன். யாரா இவன்? அடைய வளைஞ்சான் மேட்ச் இல்ல கிடையாது போதுமா என்று சீனு அதட்டினான். மேல வீதி மேட்சில் உண்டை வாங்கினவன் அவங்க தான் பேசிக்கிறாங்க. அவங்க டீம்ல ஒரு தங்கராஜு சொன்னான், ஞாயிற்றுக்கிழமை மேட்ச் இருக்கிறதா. யாரா சொன்னா? அது தீர்மானம் ஆகல. இது என்னடா புதுசா சொல்றான் என்றான் வீரு. சீமாச்சு தான் விளக்கினான். அந்த பசங்க வந்து கேட்டாங்கடா, கண்டிப்பா சொல்லிட்டேன், உங்க வீதிக்கு நாங்க வரமாட்டோம், கோரத முட்டில ஆடுறதா இருந்தா வர்றோம், அம்பையர் எங்க அம்பையர் தான், லெக் அம்பையர் வேணா நீங்க வச்சுக்கலாம், ரெண்டு சைடும் ஸ்கோரர் ஒவ்வொரு ரன்னும் செக் பண்ணிட்டு தான் என்டர் பண்ணணும்னு கண்டிஷன் போட்டேன், கரெக்டு தானே? அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க? பேசிட்டு வரோம்னு போனாங்க. இவன் ஏதோ புதுசா சொல்றான்டா. எல்லோரும் என்னை பார்த்தார்கள். தங்கராஜ் தாண்டா சொன்னா, அவங்க ஒத்துக்கிறாப்புல இருக்கு. கோரதம் என்கிறது பங்குனி உற்சவத்தில் ஓடும் அழகான மர வேலைப்பாடுகள் நிறைந்த ரதம். முழு ரதமும் உயரமான ஷெட்டில் பெரிய கதவுகள் மூடி வருஷத்தில் ஒரு நாள் ஓட்டத்துக்காக காத்திருக்கும். பங்குனி உற்சவத்தின் போது வையாளிக்கு முன் அதை இழுத்து வந்து நிலையின் அருகே நிறுத்துவார்கள். கேவி அந்த வேலையை கான்ட்ராக்ட் எடுத்து 10-15 சின்ன பையன்களை வைத்து இன்ச்சு இன்ச்சாக நகர்த்தி சாமர்த்தியமாக இழுத்து கொண்டு வந்து விடுவான். அதன் உள்ளேயும் வெளியேயும் புகுந்து வவ்வால் எச்சம் மணக்க ஊடாவோம். மரச்சிற்பங்களில் செதுக்கியிருக்கும் கெட்ட காரியங்களை ரகசியமாக ரசிப்போம். கோரத முக்கை நாங்கள் ஆடுகளமாக தேர்ந்தெடுத்ததற்கு மற்றொரு முக்கிய காரணம் இருந்தது. மாலுவின் வீட்டுக்கு அது எதிரே இருந்தது. அடைய வளைந்தான் திட்டி கதவு வழியாக அதிகம் போக்குவரத்து இருக்காது. ஆடு மாடுகள் பால்காரர்களோ குறுக்கிட மாட்டார்கள். ஆயங் ஆயங் என்று குரல் கொடுத்து குறுக்கே ஓடும் பன்றிகளை சமாளித்து விடலாம். லெக் சைடில் நிறைய இடம் இருக்கும். எல்லாவற்றையும் விட முக்கிய காரணம் நான் சொன்னபடி மாலுதான். இந்த மாலு அப்படி ஒன்றும் பேரழகி இல்லை. ஆனால் சீமாச்சுவின் கண்ணுக்கு ரதி. அவளை பற்றி ஏதாவது பேசினால் இஸ் என்று ஒரு மாதிரி உள்மூச்சு வாங்குவான். அவள் பேரில் நாலே நாலு வார்த்தை பேசாயோ மாலு என்றெல்லாம் விருத்தப்பா எழுதி யாரிடமும் சொல்லக்கூடாது என்று சத்தியம் வாங்கிக் கொண்டு எனக்கு காட்டியிருக்கிறான். எவ்வளவு பெரிய ஸ்டார் பிளேயர்! மாலு வீட்டுக்கு சர்க்குலேஷன் லைப்ரரி பத்திரிகை போட ஒப்புக்கொண்டு அவள் தாத்தாவுடன் சாம்பர்லின் துரை பற்றி 3 மணி நேரம் மாலு டியூஷனில் இருந்து திரும்பும் வரை பேசிக் கொண்டிருப்பான் பொறுமையாக. அவர்கள் வீட்டுக்கு காப்பி கொட்டை, இலைவடாம், பாவாடை நாடாவெல்லாம் வாங்கி வருவான். காதல் ஒரு ஆசாமியை எப்படியெல்லாம் ஆட்டி படைக்கும் என்பதற்கு சீமாச்சு ஓர் அரிய உதாரணம். வடக்கு அடையவன்தானுடன் எங்கள் மேட்ச் பொன்னெழுத்து சம்பவம்.
அவர்கள் அனைவரும் தலையில் கர்ச்சீப்பு கட்டிக்கொண்டு எங்கள் வீதிக்கு வந்தபோது திக்கென்றது. எங்களுக்கும் அவர்களுக்கும் சைஸ் பொருத்தம் இல்லாததை கவனித்து வயிற்றை கலக்கியது. நாங்கள் அனைவரும் அப்பளம், சாத்துஞ்சாதம், தயிர் சாதம், எலுமிச்சை சாதத்தில் வளர்ந்தவர்கள். அவர்கள் மாமிச பட்சினிகள். சராசரியாக எங்களை விட 1.5 மடங்கு உயரமும் அகலமும் பெருமனுமாக இருந்தார்கள். அவர்கள் வாசனையே வேறு மாதிரி இருந்தது. எங்கள் பந்தை பார்க்க விரும்பினார்கள். நாங்கள் ஸ்ரீரங்கம் டென்னிஸ் கிளப்பில் இருந்து ஏறக்குறைய புதிய டென்னிஸ் பால் கொண்டு வந்திருந்தோம். மஞ்சள் முயல் குட்டி போல இருந்த அந்த பந்துகளை அலட்சியமாக பார்த்து, இது ரொம்ப எகிரும், கார்பால விளையாடலாம் என்று கூறினார்கள். கார்பால் என்பதற்கு மறுபெயர் அபாயம். கெட்டியாக பொறு விலங்கை உருண்டை போல இருக்கும். உடலில் ஏதாவது ஒரு பாகத்தில் பட்டால் அதிகபட்சம் 15 நிமிஷம் வலி துடிக்கும். வேண்டாம், இதுல எங்களால் ஆட முடியாது, மேட்ச் கேன்சல் என்றான் வீரு. அப்ப தோத்தோம்னுட்டு கையெழுத்து போடு. இது எந்த ஒரு நியாயம்? மேட்ச் ஆடாம எப்படி போடுறது கையெழுத்து? அப்ப ஆடு. கார்பால் கிடையாது. கார்பால் ஆடுறதா ஒப்புக்கிட்டதால தானே நாங்க வந்தோம். யார் ஒத்துக்கிட்டா? இதோ இந்த ஒல்லிக்குச்சி தான் என்று என்னை காட்டினார்கள். ஐயோ அபாண்டம், நான் அந்த பக்கமே போகல, பொய் சொல்றான். ஏய், நீ எங்க தெருவுக்கு வந்து தங்கராஜ் கிட்ட பேசல? ஐயோ அபாண்டம் அபாண்டம். சீமாச்சுவும் வீருவும் கலந்தாலோசித்தார்கள். அப்போது ஒரு நிகழ்வு அந்த மேட்சின் விதியை நிர்ணயித்தது. மாலு டியூஷனில் இருந்து திரும்பி வந்து, என்ன சீமாச்சு, இன்னைக்கு மேட்சா? ஹை ஜாலி என்றாள். அவ்வளவுதான், வாங்கடா டே ஆடலாம். நீ போய் மேல உத்தர வீதியில திருவெங்கடத்தங்கிட்ட காலுக்கு கட்டிக்கிற பேட் வச்சிருப்பான், வாங்கிட்டு வா, ரெண்டனா அப்புறம் கொடுக்கறேன்னு சொல்லு என்றான் வீராப்பாக சீமாச்சு. பூவா தலையா போட்டபோது காசு கீழே விழுவதற்கு முன்பே ஆரவாரமாக குதித்து, ஜெயிச்சாச்சு ஜெயிச்சாச்சு, நாங்க பேட்டிங் என்று குதித்தார்கள் அவர்கள். என்ன விழுந்தது என்று எங்களை பார்க்க கூட விடவில்லை. அவர்கள் ஸ்டார் பிளேயர் கோபாலும் தங்கவேலுவும் இறங்கினார்கள். கோபால் முதல் ஓவரிலேயே சிக்ஸர் அடித்தான். மாலுவின் காலடியில் போய் விழுந்தது பந்து. அவள் கை தட்ட சீமாச்சு அவளை முறைத்து துரோகி என்று கூறினான். எந்த வீதியா இருந்தாலும் நன்னா அடினா கைத்தட்டணும் சீமாச்சு என்றாள் மாலு. சுமார் 10 ஓவர் போட்டிருப்போம். ஒரே கைத்தட்டல். கோபால் 50, கோபால் 50 என்று கோஷம். அவர்களுடன் மாலுவும் சேர்ந்து கைத்தட்டுவது எரிச்சலாக இருந்தது. எங்கள் ஸ்கோரரை ஓரங்கட்டி விட்டார்கள். அநியாயமா ரன் ஏத்துறாங்கடா என்ற அவன் மறுப்பை கேட்க முடியாமல் ஆரவாரம் அழுத்தியது. 20 ஓவர் மேட்ச் அது. அதில் எங்கள் கணக்குப்படி அவர்கள் எடுத்தது 49 ரன். ஆனால் சொன்னது 98. வீரு ரொம்ப கோபமாக இருந்தான். இதுக்குத்தான் அந்த பொண்ணுகளை வேண்டாம், வம்பு வேண்டாம்னு அடிச்சுண்ட.
சீமாச்சு எல்லாம் உன்னாலதான்டா என்றான் அவன். எல்லாம் எடுத்தரலாண்டா என்றான் சீமாச்சு. மாலு திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு மருதோன்றி கைகளில் புளியங்கொட்டை அம்மானை ஆடிக்கொண்டே, சீமாச்சு நிறைய ரன் எடுக்கணும் போல இருக்கே, ஜெயிச்சிருவேளா என்று கேட்டாள். பாரு இப்ப என்றான். ஓப்பனிங் என்னை பலியாடு போல அனுப்பினார்கள். தேக்கி ஆடு, சீமாச்சுக்கு ஸ்டாண்டு கொடு என்று கூறினார்கள். என்னை சுற்றிலும் silly mid on, silly mid off, short leg எல்லாம் வைத்தார்கள். முதல் 3 பால் எங்கே போச்சு என்றே தெரியவில்லை. நான்காவது முழங்காலில் பட்டு கரு ரத்தம் கட்டி கொண்டது. ஐந்தாவதில் லட்டு மாதிரி கேட்ச் பிடித்து வெளியே அனுப்பிவிட்டார்கள். என்ன சொன்னேனா? தேக்கி ஆடுன்னு சொன்னானா இல்லையா? டே, கார்பால் ஆடி பழக்கம் இல்ல வீரு, எதுக்கடா இவனையெல்லாம் சேர்த்துக்கிட்டீங்க என்று கத்தினான். சீமாச்சு களம் இறங்கினான். கோபால் மாலு வீட்டுக்கு வெளியே ஃபீல்டிங் செய்ய நின்றான். மாலு அம்மானை ஆடுவதை நிறுத்திவிட்டு சீமாச்சு குட்லக் என்று கூறினாள். அந்த உற்சாகம் போதுமானதாக இருந்தது சீமாச்சுவுக்கு. சூப்பராக ஆடினான். நிஜமாகவே எங்கள் ரன் எண்ணிக்கை அதிகரித்தது. தட்டி தட்டி அடித்தான். கிட்டே ஆட்களை வைத்தால் அவர்கள் தலைக்கு மேல் அடித்தான். எந்த எந்த இடத்தில் சந்துகள் உள்ளனவோ அங்கெல்லாம் அடித்து இரண்டு இரண்டாக ரன் எடுத்து நான்காவது பாலில் பவுண்டரி, ஐந்தாவதில் பவுண்டரி, ஆறாவது பாலில் சிங்கிள் என்று தண்ணி காட்டினான். பவுண்டரி கல்லை அவர்கள் தள்ளி வைத்தும் அதையும் வென்று சீமாச்சு வீழாமல் ஆடினான். ரன் எண்ணிக்கை 90ஐ 13 ஓவரிலேயே நெருங்கிய போது மற்றொரு முறை விளையாட்டில் விதி கலந்து கொண்டது. மாலுவின் வீட்டுக்கு ஒரு கார் வந்து நின்றது. கோட்டும் சிலுக்கு குள்ளாயும் காதில் கடுக்கனும் முகத்தில் பவுடரும் போட்டுக்கொண்டு ஒரு வாலிபன் தன் பெற்றோருடன் இறங்கினான். மாலு உள்ளவாடி, உன்ன பொண்ணு பார்க்க அவெல்லாம் வந்தாச்சு என்ற குரல் கேட்டது. இதை வேடிக்கை பார்த்து கொண்டே ஓடிய சீமாச்சு ரன் அவுட் ஆகிவிட்டான். இப்போது நினைத்தாலும் அழுகை வருகிறது. நாங்கள் அந்த ஆட்டத்தை ஒரு ரன்னில் இழந்தோம். அதன் பின் எங்கள் டீம் கலைந்து போயிற்று. அந்த கோபால் தினமும் காலையிலும் மாலையிலும் எங்கள் வீதியில் சகாக்களுடன் உலாவ ஆரம்பித்தான். நாம் ஐவர் சங்கத்தில் சேர்ந்து மாலுவின் வீட்டுக்கு தினமும் தலைவாரி கொண்டு விகடன், கல்கி, பேசும் படம், குண்டூசி, அணில் பத்திரிகைகள் போடும் பணியை மேற்கொண்டான். காதல் பூச்சி அவனை கடிக்க துவங்கிவிட்டது. லௌகீகங்கள் சரிபடவில்லையோ அல்லது யாரோ மொட்டை கடிதாசி எழுதி போட்டு விட்டதாலோ நங்கவரத்திலிருந்து வந்த அந்த கடுக்கன் மாப்பிள்ளை வீட்டார் மாலுவை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். இதெல்லாம் நடந்து பல ஆண்டுகள் கடந்துவிட்ட பின் ஒரு முறை டெல்லியிலிருந்து ஸ்ரீரங்கத்துக்கு போன போது நான் விசாரித்தேன். மாலு ரெட்மாண்டில் USA இருக்கிறாள் என்றும் அவள் கணவர் கோபால் மைக்ரோசாப்டில் வேலை பார்க்கிறார் என்றும் அறிந்தேன். சீமாச்சு ஜோசப் கல்லூரியில் MSc எடுத்தானாம். மைசூரில் போய் PhD பண்ணி மைசூரிலேயே ஸ்டார்ட் அப் கம்பெனியில் CTOவாக இருக்கிறானாம். உடன் வேலை பார்த்த மராட்டி பெண்ணை மணந்து கொண்டிருக்கிறானாம். அவனுடைய மகளுக்கு மாலு என்று பெயராம்.
சுஜாதா எழுதிய காதல் பூச்சி சிறுகதை முற்றும். இந்த கதை குங்குமம் வார இதழ்ல 22/10/2006ல வெளிவந்திருக்கு. Rewritten by Sujatha.